எல்லோருக்கும் வணக்கம். புத்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Do not dwell in the past, do not dream of the future, live in this moment. நாம் மந்திரங்களில் ஒன்றான இந்த நொடியில் வாழ்வோம் என்பதனை அடிப்படையாக கொண்டது. இந்த மாதிரி பெரியோர்கள் சொல்வதை அடிப்படையாக வைத்து அதை மந்திரத்தில் சேர்த்திருக்கிறேன். கடந்த காலம் என்பது வெறும் எண்ணமே. கடந்த காலம் எங்கே இருக்கிறது? நம் எண்ணத்தில் மட்டும்தான் இருக்கிறது. கடந்த காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகளின் அடிப்படையில், அதன் பதிவுகளின் அடிப்படையில் நமது மனம் கடந்த காலத்தை பற்றி எண்ணங்களை தோற்றுவித்துக் கொண்டிருக்கும். அதை நிறுத்துவதற்கு நமக்கு சக்தி கிடையாது. கடந்த காலத்தை பற்றிய எண்ணங்கள் வருவதை தடுக்க முடியாது. ஏனென்றால் எண்ணங்களை உருவாக்குவது அது நம் மனதின் இயல்பு. எனவே அப்படிப்பட்ட எண்ணங்கள் உருவாகுவதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், அதை விட்டுவிடுங்கள். அதை எண்ணங்களாக பாருங்கள். கடந்த காலத்தை ஒரு எண்ணமாக பாருங்கள். கடந்த காலத்தை எண்ணமாக பாருங்கள். அந்த கடந்த கால எண்ணங்கள் நம்மை கட்டுப்படாதவாறு நடந்து கொள்ளுங்கள். அந்த எண்ணங்கள் வரட்டும் போகட்டும், அதை பற்றி நமக்கு எந்த வித கவலையும் இல்லை. கடந்த கால எண்ணங்கள் வரட்டும் போகட்டும், அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் கடந்த காலத்தை பற்றி உள்ளவற்றை, நடப்பதை பற்றி ஒரு எண்ணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கடந்த காலம் எங்கே இருக்கிறது? நமது எண்ணத்தில் இருக்கிறது. கடந்த காலம் என்பது எண்ணமே. அதே போல் தான் வருங்காலமும். வருங்காலத்தை பற்றிய பயமும் ஒரு எண்ணம் தான். அதை எண்ணமாக பாருங்கள், எதிர்காலமாக பார்க்காதீர்கள். எதிர்காலத்தை பற்றிய பயத்தை ஒரு எண்ணமாக பாருங்கள், அதை எதிர்காலமாக பார்க்காதீர்கள். அப்பொழுது மீதம் இருப்பது என்ன? இந்த நொடி. இந்த நொடியை நாம் சாப்பிட்டு கொண்டிருந்தால் அந்த சாப்பாட்டின் சுவையினை அறிந்து உணர்ந்து சாப்பிடுங்கள். ஒரு வண்டியில் போய் கொண்டிருந்தால் உங்கள் முகத்தை குளிர்ந்த காற்று அடித்தால் அந்த குளிர்ந்த காற்றினை அனுபவியுங்கள். இந்த நொடியில் நடப்பதை அனுபவியுங்கள் என்கிறார் புத்தர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.